ஒரு மனிதன் வெறும் தன்னோட காற்றை மட்டும் உடம்புக்குள்ள இழுத்து அப்படியே அதை ஒளியாக மாற்ற முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? மேலும் தமிழ் சித்தர்கள் செய்த பல சாதனைகள், அது போக உலகத்துல இன்னுமே விஞ்ஞானத்துக்கு புரியாத மிகப்பெரிய ரகசியங்கள், அதெல்லாம் பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழ் சித்தர்கள் சாதித்த மர்மமான மந்திர முறைகள், அது எப்படி எல்லாம் இயங்கின, ஏன் அது இந்த காலத்துல மறைந்து போனது, மற்றும் இன்னும் சிலர் அதை ரகசியமா எப்படி செய்து வராங்க அப்படிங்கிற பத்தி தெளிவா இன்னைக்கு பார்க்க போறோம். இது முழுக்க முழுக்க ஆன்மீகமான அறிவார்ந்த தமிழ் மரபுக்குரிய ஒரு பயணம். பண்டைய கால சித்தர்கள் சொல்லுவாங்க, மந்திரம் அப்படின்றது வெறும் ஒளி மட்டும் அல்ல, வெறும் எழுத்து மட்டும் அல்ல, அது போக வெறும் சத்தம் மட்டும் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதிர்வுகளோட சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நாத சாதனை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, மனித மூச்சை ஒரு குறிப்பிட்ட நாத அதிர்வுகளாக மாற்றி அந்த அதிர்வின் மூலம் உடம்பில் உள்ள ஒரு சக்தியை பாய்ச்சும் முறைதான் இந்த மந்திரம் சித்தி செய்யக்கூடிய முறை. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லும் போது அது வெளியில வெறும் ஒலியா மட்டும் கேட்காது, அது அதிர்வுகளாக உண்டாகி உடம்புல உள்ள ஒரு ஒரு சக்கரங்களையும் தாக்கும். சித்தர்கள் அந்த அதிர்வுகளை அடக்கி அதன் மூலம் நாத சாதனையை செய்து வந்தாங்க. ஆனா இதை தவிர்த்து இன்னும் சில சக்திகள் எல்லாம் என்னென்ன சித்தர்கள் செய்து வந்தாங்கன்னா, இரண்டாவதாக நம்ம பார்க்க போறது பிராண தத்துவம், பிராண தத்துவ சாதனை அப்படின்னு சொல்லலாம். அதாவது சொல்ல போனா மூச்சை சக்தியாக மாற்றும் ஒரு செய்முறை. இந்த பிராண தத்துவம் அப்படின்றது இது சித்தர்கள் பயன்படுத்திய மிக ஆழமான பயிற்சி. உடம்புல ஓடக்கூடிய பிராணம், அதாவது நம்ம பிராண வலையை எப்படி சீராக எடுத்து வர்றது அப்படிங்கிறத பத்தி கத்துக் கொடுக்கிறது தான் இந்த பிராண தத்துவம். சில சித்தர்கள் ஒரு மூச்சு அரை மணி நேரம் கூட அடக்கி வைத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி அந்த பிராண சக்தியை ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மணி நேரம் கூட்டி கூட்டி அவர்களுடைய உயிர் சக்தியை வளர்த்து அவர்களுடைய இந்த பிராணம் வெளியில் வீணாக செல்வதை தவிர்த்து இந்த தத்துவ சாதனையை பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதுதான் ஆன்மீகத்துல அவங்களை உச்சம் தொடர்றதுக்கும் சரி, பல்வேறு செய்முறைகளை செய்து வருவதற்கும் சரி உதவியாக இருந்தது. இதன் மூலம் இந்த பிராண சக்தியை கட்டுக்குள் கொண்டு வந்து உடம்புல உள்ள மாமிசத்தை, அதாவது சித்தர்கள் உடலை வெறும் மாமிசம் மட்டும் அல்ல அப்படின்னு சொல்லி அது அதிர்வுகளை உள்ளடக்கக்கூடிய ஒரு பெட்டகம் அப்படின்னு பல இடத்துல சொல்லப்பட்டு, அதனால இந்த பிராண தத்துவத்தை கையாண்டு அவர்களுடைய உடலை மெல்லிசாக, மிகவும் மெல்லிதாக, எந்த ஒரு இடையூறும் இல்லாமல், உடலில் தேவையற்ற தேவையில்லாத கழிவுகள் எதுவும் சேராத வண்ணம் தன்னை காற்றை போல லேசாக இலகுவாக மாற்றிக்கொண்டார்கள். இதை பல்வேறு சித்தர்கள் செய்து வந்தாங்க. அதாவது இதைத்தான், இந்த அனுபவத்தை தான் காய கற்பம் அப்படின்னு, முதுமை நின்று போகும், உடலில் நோயை தள்ளிவிடும் சொல்லி பல்வேறு குறிப்புகளை அந்த காலத்திலேயே அழகா தெளிவுரை எழுதி வைத்துட்டு போயிருக்காங்க. அடுத்து சொல்ல போனா மானச தந்திரம் அப்படின்னு சொல்லி இதற்கு நம்மளே ஒரு பெயர் கொடுத்து இதை விளக்கம் கொடுக்கலாம். அதாவது மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். உலகத்துல எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இன்பம் வந்தாலும் சரி, அதற்கு காரணம் இந்த மனம் மட்டுமா தான் இருக்கும். நம்மளாவே இந்த மனதை கட்டுப்படுத்த முடிஞ்சா இந்த உலகத்துல துன்பம் மற்றும் இன்பம் இல்லாத ஒரு நிலையை கடந்து எப்போதும் இறைநிலையோடு ஒன்றி நோய்வாய்ப்படாத ஒரு வாழ்க்கையை அமைத்து அதன் மூலம் இறைநிலையை எட்டி இந்த உலகில் மறைந்திருக்கக்கூடிய பல்வேறு சித்துக்களை நம்ம செய்து வரலாம்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு பதிவுகளையும் பதிவு பண்ணிட்டே வராங்க. சொல்ல போனா மனித மனம் நமக்கு தெரியாமையே பல முடிவுகளை எடுக்குது. நம்மளோட கோபம், பொறாமை, இருக்கிற எண்ணம், இந்த மாதிரி எண்ணங்களை எல்லாம் தவிர்த்து அதையெல்லாம் அடக்கி அந்த மனத்தை நடத்துற சக்தி தான் இந்த மானச சாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மனதை கட்டுப்படுத்தி நமக்கு தேவையான விஷயம் எது, தேவையில்லாத விஷயம் எதுன்னு சொல்லி அதையெல்லாம் புறம் தள்ளி அதை பற்றி சிந்திக்காமல் வீண் அலைச்சலுக்காக நம்மளுடைய உடல் சக்தியையும் உயிர் சக்தியையும் வீணடிக்காமல் கட்டுப்படுத்தி வைக்கிறது தான் அந்த மானச சாத்திரத்தின் ஒரு முக்கியமான பகுதி. இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஒரு விஷயத்தின் முடிவு அல்லது ஒரு விஷயத்தின் பிரதிபலிப்பாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நினைவு, அது வெளியில இருந்து பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ஏதோ ஒரு வகையில பாதிப்பாகவோ அல்லது ஒரு சந்தோஷமாகவோ அல்லது ஒரு துக்கமாகவோ இருக்கலாம். இந்த சந்தோஷம் துக்கம் எல்லாம் நம்ம உடல்ல உள்ள உயிர் சக்தியை பாதிக்காமல் அதை எப்படி அடக்கி அந்த மனதை அலைபாய விடாமல் துன்பத்தினுள் இன்பத்தினுள் சிக்கிக்கொண்டு இந்த சம்பவங்கள்லாம் நம்ம உடம்புல உள்ள உயிர் சக்தியை பாதிக்காமல் வீணடிக்காமல் இருப்பதற்கு தான் இந்த மாதிரி மனதை கட்டுப்படுத்தக்கூடிய பல்வேறு செயல்முறைகளையும் சரி, பல்வேறு யுக்திகளையும் சரி அவங்க தியானம் தவம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு செயல்முறையின்படி வகுத்து வச்சாங்க. அதன் வகையில இந்த மாதிரி துன்பமற்ற இன்பமற்ற திளைத்திருக்க ஆழ்ந்த தியானத்துல சித்தர்கள் மனதை ஒரு புள்ளியில நிறுத்தி தவம் செய்வாங்க. அது சிவம் சார்ந்தோ இல்ல சிவத்தை சுற்றியுள்ள எந்த தெய்வங்கள் சார்ந்தோ இருக்கலாம். அப்படி அந்த மாதிரி தியானத்துல இருக்கும்போது அவங்க மனதின் அலைபாயுதல் ஒருநிலைப்பட்டு தனக்கு எது தேவை எது தேவையில்லை, இந்த உலகத்துல மாயை என்ன, இன்பம் துன்பம் அப்படின்னா என்ன, இதையெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடிய சக்தி அவங்களுக்குள்ள வந்து அந்த ஞானம் ஒளி துளிர்விட்டு எரியும்னு சொல்லி பல்வேறு சித்தர்களும் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த செயல்முறைகளும் சரி, இந்த பயிற்சிகளும் சரி, ஏன் யாருக்கும் தெளிவா வெளியில சொல்லல அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டா, இந்த விஷயங்கள் எல்லாம் மனம், உடல், சூழல் அப்படின்னு எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அதனால சித்தர்கள் இதை வந்து அருளுக்குரியவங்களுக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுத்தாங்க. அதனாலவோ என்னவோ நம்ம தமிழ் சார்ந்த மக்களிடமும் சரி, தமிழ் மரபிலும் சரி கற்றுணர்ந்து கைதேர்ந்தவர்களாக இருக்க முடியல. ஆனாலும் இன்னும் சொல்ல போனா சில மடங்களில், சில மலை மடங்களில் எல்லாம் இந்த சாதனைகள் உயிரோட தான் இருக்கு. தமிழ் சித்தர்களின் ஆன்மீக வரலாறு, மந்திரங்கள் மற்றும் மந்திரங்கள் சொல்வதனால் ஏற்படும் பலன்கள், நாத சாதனை அதாவது நாதத்தினால் ஏற்படும் அதிர்வுகள் மற்றும் ரகசிய சாதனைகள் பற்றியெல்லாம் இந்த தொகுப்புல பார்த்தோம். இந்த காணொலியில உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்களோ இல்ல இனி வரும் காணொலிகள் எதை பத்தி இருக்க வேணும்ன்ற ஒரு எண்ணம் இருந்தாலோ கீழே தகவல் சொல்லுங்க. நான் அதை பத்தி உங்களுக்கு தெளிவா பேசுறேன். ஓம் நம சிவாய.